வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. முதல்ல ட்ரைவ் வந்து லைவ் வந்து போட ட்ரை பண்ணினா ஆனால் டேட்டா இல்லைன்னு சொல்லி திருப்பி அந்த லைவ் கட் ஆயிட்டு, ஸோ திருப்பி இந்த லைவ் இப்போ சரியாக ஸ்ரீலங்கன் டைம் வந்து இரவு பதினொன்று இருபத்தஞ்சு. உங்களுக்கு எல்லாம் இந்த ஃபேஸ்புக் லைவ் வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர், three hundred forty nine days, முந்நூற்றி நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர் இதே லைவில் நாங்கள் சந்தி சந்திச்சிருப்போம். சில நேரம் யோசிக்கிறோம்னா ஓகே அதை யூடியூப் லைவாக போட்டால் ஒரு பத்து டாலர் இருபது டாலர் வருமெண்டு. ஆனால் அதை விட இந்த ஃபேஸ்புக் லைவில் போடுறது நான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பழைய ஞாபகத்தை கொண்டு வரத்துக்காகவும், அதை தவிர ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் ஒன்று சொல்கிறதுக்காகவும் இது யாருமே எடுத்து உங்களோட யூடியூப்பில் போடலாம், ஒரு இஷ்யூவும் இல்லை. உங்களை யாருமே கஷ்டப்படுத்த போகிறதும் இல்லை, பிளாக் அடிக்க போகிறதும் இல்லை. நீங்கள் எடுத்து லைவில் போடலாம். இதில் முக்கியமான விஷயம், இந்த லைவுக்கு வந்ததுக்குரிய காரணம் சில விஷயங்களை நேரடியாக உங்களுக்கு சொல்லணும். அது முக்கியமான விஷயம் என்னென்றால், இன்றைய தினம் நெடுந்தீவு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. ஆயிரம் நான் நினைக்கிறேன், எஸ் சாரி பாஸ், நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இது எங்களோட பருத்தித்துறை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. நாளைய தினமும் அநேகமாக கோப்பாய் இருக்குமான்னு நினைக்கிறேன். கோல்ண்டை வந்திருந்தது வேலணையிலிருந்தும், வேலணை டிஎஸ் பார்த்தா இதை உங்களுக்கான ஒரு செய்தி. எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்திருந்தது, திருப்பி அடித்து பார்த்தா நான் வேலணை ஒன்று வந்தது. பட் அது அஞ்சு மணி தாண்டினபடியாக நான் நினைக்கிறேன் கோல் போயில்லை. இதில் இந்த லைவ் போகிறது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்றால், கர்நாடகத்துக்கு பிறகு உங்களை லைவில் பார்க்குறேன், லைவில் கேட்டு கொண்டிருக்கேன். ஆனால் முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாள் இப்போ போயிருக்கு. எல்லாருமே சொல்லுவார்கள் வளமையாக, அவன் ஓடிடுவான்டா, அவன் ஒரு பத்து நாளைக்கு தான் இந்த யூடியூப் அர்ச்சுனா, இந்த ஃபேஸ்புக் அர்ச்சுனா, இந்த இதில் வந்து ஃபேமஸ் ஆகிறார்கள்லாம். அண்மையில் ஒரு நாளில் ஒரு ஒரு அரசியல்வாதி அவரால், நான் பேர் சொல்லலை, அவர் சொல்லியிருப்பார் என்னென்றால், இவருக்கு வந்து ஓட் விழுந்தது வந்து இவர் வடிவண்டதால். அண்மையில் அவருடைய கதை, அந்த கதையை நான் சொல்கிறேன்னு, பொம்பளை இருபத்தி
ஒரு அரசியல்வாதிகளால் நான் பேர் சொல்லி.
இருபத்தேழு ஆயிரம் ஓட் விழுந்தது, இருபத்தேழாயிரம் பொம்பளைகள் தான் இவருக்கு போட்டிருக்கணும் என்று சொல்லி ஒரு, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லல. ஊ இருக்கிற ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற ஒட்டுக்குழு ஒரு ஆள், சனத்தை கொத்த கொத்தா கொண்டாக்கல்ல ஒரு ஆக்கள் மண்டையன் குழுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம், சொல்லியிருப்பார். இன்றைக்கு நான் முன்னூட்டி நான் அவருக்கெல்லாம் போய் சொல்கிற அளவுக்கு கீழே இறங்கி போயில. நான் நாளைக்கு நான் நாளைய வேலைக்கு விட்டாலும் திருப்பி நாளைக்கு நான் டாக்டராக வேலை செய்வேன். என்னட்ட வேலை கைவசம் வேலையும் இருக்குது. எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ரினியூ பண்ணியிருக்கிறேன். ஆனால் இல்லை அவர் சொன்னதை ஜோதிச்சு பார்த்தேன், கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தொம்பது நாள் போயிருக்கு. ஆனால் இப்போவும் அதே ட்ரெண்டில் தான் இருக்கோம். எப்பவும் இருப்போம், இப்பவும் இருப்போம், இல்லாமல் போனாலும் இருப்போம். இந்த நேற்றையா இன்றைக்கு நடந்த இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் விரும்பல போகிறது. ஏனென்றால் அவட்ட ஒரு சதம் காசும் இல்லை செலவழிக்கிறதுக்கு, முழுக்க முழுக்க போய் சொல்கிறாங்க. கண்ணக்க பிரச்சனை வந்திருக்கு, பஸ் சம்பந்தமான பிரச்சனை, தனியார் பஸ் அவைன்ற கோரிக்கை, அதுக்கப்புறம் ஈச்ச மொட்டையில் வந்து ஒரு இது என்ன சாமான் ஒரு கிரவுண்டை சுற்றி அதுக்கு மேலே மூடி காணி கட்டினமாமன்னு சொல்லி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு ஈச்ச மொட்டையில். அதை விட நான் நினைக்கிறேன் கிளிநொச்சியில் எவ்வளோ காணி பிரச்சனையால் ஆத்தி இதுன்னு சும்மா கேள்வி என்னிட இருக்குது, லீட்டர் கணக்காக லீட்டர் கணக்கான கேள்வி இருக்குது. ஆனால் என்னென்றால் எனக்கு எங்களோட மன எங்களோட ஒரு மன வருத்தம் எங்களுடைய தமிழ் மக்களோட என்னென்றால், இதை சொல்கிறது சரியோ பிள்ளையோ சரியில்லை, நீங்கள் அரச உத்தியோகத்தர்களை ஒழுங்காக நடக்கணும்னு நினச்சி நாங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு சில பேர் பிள்ளையா விளங்கி கொண்டு இது ஒரு சில டிக்டாக் தளங்கள் இவருக்கு தான் கணக்கு தெரியும், இவர் கேட்குறாரு. அப்போ நான் அதை பேசாமல் விட்டுட்டேன். ஓகே, நாங்கள் எனக்கு கேட்கவும் இல்லை, வடையும் தேத்தனையும் குடிச்சிட்டு போகிறோம், வாயை திறக்கல. ஒரு டிசிசி மீட்டிங்கும் வரவும் மாட்டோம் நாங்கள், நீங்களே நடத்துங்கோ, நீங்கள் நடத்த உங்களுக்கு உங்களுக்கு இளங்குமரன் தான் பிடிக்கும் என்றால் இளங்குமரன், ரஜீவன் தான் பிடிக்கும் என்றால் ரஜீவன், அல்ல எங்களுடைய கஜேந்திரகுமார் எம்பியோ அல்லது ஸ்ரீதரன் ஐயாவோ சரி, அல்லது எங்களுடைய அமைச்சரோடு தான் இருக்க போறீங்கன்னா. ஆனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு முப்பத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு கோல் இன்றைக்கு தான் இந்த கோல் ஆன்சர் பண்ணதில் கூட ஆன்சர் பண்ண கோல். இந்த முப்பத்தி முப்பத்தி ரெண்டு கோலில் ஒரே ஒரு கோல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற சிற்றூழியர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தங்கள்கிட்ட பேர் இல்லைன்ற ஒரு கோல். முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு இன்றைக்கு வந்ததில் ஆன்சர் பண்ணதில் முப்பத்தி மூணில் முப்பத்தி ரெண்டு கோல். எனக்கு கேட்ட என்ன தெரியுமாண்டா டாக்டர், நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம், முந்நூறு பேர் கோல் எடுத்து போய் சொல்ல விரும்ப மாட்டேன்னா உங்கள்கிட்ட ஹிஸ்ட்ரி அடித்து அடுக்க அனுப்புகிறோம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட். உங்களுக்கு ஓட் போட்டு நாங்கள் அனுப்பியிருக்கிறது ஏதாவது ஒன்று நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாலு பேர் கதைக்கிறதை நம்பி நீங்கள் இப்படி செய்கிறது டாக்டர் உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தமாகவும் சரியான கவலையாகவும் இருக்குது. நீங்கள் சாவச்சேரி பக்கம் உங்களை காணவே கிடைக்கல. உங்களை நாங்கள் நாங்கள் தான் ஓட் போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பினாங்கள். ஏழாயிரம் ஓட் போட்டு நாங்கள் உங்களுக்கு சாவச்சேரியில். ஆனால் நீங்கள் எங்களை மறந்துட்டீங்க டாக்டர், இந்த பக்கமே இல்லைன்னு. கிட்டத்தட்ட அந்த கோல் வரைக்கும் மூன்று முப்பது, மூன்று முப்பத்தொன்று, நாலு மணிக்கு ஏறிட்டேன் காரில். நாலு மணிக்கு காரில் ஏறிட்டேன். இல்லை சரி சனம் பேசுதேன்ட்டு இந்த சாப்பாடு கீழே அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ப்ரௌன் கலர் பாக்ஸ் ஒன்று இருக்கும், அதான் சாப்பாடு. அதில் பக்கத்தில் தண்ணி போத்தல். நான் டிசைட் பண்ணிட்டேன் என்னென்றால், நான் முதல்ல டிசைட் பண்ணிட்டேன். பட் நான் I wanted to check whether people really want me to come there. சனத்துக்கு நான் உண்மையாக வரணுமா எக்கச்சக்கமான கேள்வி இருக்குது. கேட்டால் கிளிய இங்கே அன்றைக்கு சுனில் ஆந்தோனத்தி கத்தியிருப்பார், உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் திருப்பி கதை கேட்கல, திருப்பி நான் கேள்வி கேட்கல. அப்படி அந்த அப்படி சொல்லக்கூடாது, பொம்பளைகளுக்கு அது அசிங்கம். இந்த பெட்ட நாயல் வந்து கால் ஒரு ஆம்பளை நாயை கொண்டோன்னா கால் பாலை கொண்டு காலை கீழே டொங்கன்னு வச்சிருக்கும். அதோட கேவலமாக தான் அவற்றை வால் மடிச்சு போட்டு நின்றவர். நான் பெரிய கணக்கெடுக்கிறேன். நான் கேட்ட முழுக்க சனம் என்னோட கேட்ட கேள்விதான். டாக்டர் இப்படிலாம் நடக்குது கேளுங்க, மற்றபடி நான் ஒன்றும் கற்பனை பண்ணி கேட்கவும் இல்லை. அதில் அந்த சின்னாவும் வந்து அந்த ஐயாவும் ஒரு ஒரு போயும் ஒரு வீடியோ போடினா அவன் வீடியோலையும் பார்த்தா தெரியும். அவன் வீடியோ ஷேர் பண்ணிக்க நான் என் ஃபேஸ்புக்கில். கோளுக்கு இந்த கேள்விகள் கேட்கறதுக்கு எனக்கு யோசிக்க தேவையில்லை. சனம் கேட்கறத வடிவாக காதை கொடுத்து கொடுத்தா காணும். அதில் எத்தனை வயசு போனாக்கள், எத்தனை அரசியலில் பெரியாக்கள் எல்லாம் இருப்பினும் அவை கேக் கதைக்கிறத இந்த காதை கொடுத்து கேட்டால் காணும். அது ஓட்டோவா அவ என்ன கேட்கணும் என்றதை வடிவாக போய் அங்கே கதைச்சா காணும். இதுக்கு அரசியல் தெரிய தேவையில்லை, படிச்சிருக்கவும் தேவையில்லை. எனிவே நான் இருபத்தொம்பது கிளிநொச்சி மீட்டிங் இருக்குது, முப்பது யாழ்ப்பாணம் மீட்டிங் இருக்குது, எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. இப்போவும் வரைக்கும் கோல் ஆன்சர் பண்ணி கொண்டு தான் வந்தேன். நான் கேட்டால் பெரிய சண்டை வரும். நான் நினைக்கிறேன் அமைச்சர் சந்திரசேகர் பேசாமல் டிசிசி மீட்டிங்கில் கோஆர்டினேஷன் வந்து என்னோட தந்த சோழி இல்லை. நான் அதை அங்கே வேலை செய்கிறார்கள்ன்ற மனசையும் புண்படுத்தாமல் மக்கள்ன்ற மனசையும் புண்படுத்தாமல் சோல்வ் பண்ணி வைப்பேன் நினைக்கிறேன். ஒரு incapacity I can feel it. ஒரு ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஆக்களை கொண்டு நிறுத்தி விடுறதால போய் சண்டை போடுற பிடிக்கிறதால எங்களை கெட்டவனுன்றாங்க. நீங்கள் தான் இதை தீர்மானிக்கணும் என்ன நடக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னட்ட கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. கேள்விகள் சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் பயங்கரமாக இருக்குது. கேட்குறதா இல்லையான்றதுதான் என்னுடைய பிரச்சனை. நீங்கள் தான் அதை தீர்மானிக்கணும், கேட்கணுமா இல்லையான்னு. கனகாலத்துக்கு பிறகு அதை நான் சொன்னேன். இப்போ கூட நான் லைவ் போட்டு நூற்றி எட்டு பேர் நிற்கிறேன் இந்த லைவில். நாங்கள் வண்டி கனகாலம், வெரி சாரி. ஆனால் நான் இந்த அஞ்சு வருஷம் எனக்கு சனம் போட்ட மூணு லட்சம் ரூபா பிச்சை, அந்த பிச்சைக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா கார்லேயே போகுது. நான் தான் ஓடி போகிறேன். எனக்கு எந்த டிரைவர்ஸும் இல்லை. You can see, யாரையுமே ஹைட் பண்ணி வைக்கல. நான் ஓடுறேன். இரவு பட்ட பகல், இரவு பட்ட பகல் எதுவாக இருந்தாலும் நான் தான் டிரைவ் பண்ணி போகிறேன். எனக்கு அந்த டிரைவரும் இல்லை. புலி வந்து பத்து இருபது பேரோட வேட்டையை போவாது தம்பி. புலி தெரிய தான் போகும். வாரேன்னு சொல்லுங்கடா, எப்படி வசதி.
வாரேன்னு சொல்லுங்க. வா, கேட்டு கொண்டிருக்காங்க, கால் பண்ணி சொல்லுங்க வாரேன்.